இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் செய்திடலாம்.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை வறுத்துக்கணும். பாசிப்பருப்பு கரிஞ்சிராமல் இதை வறுத்துக்கோங்க. இப்போது பாசிப்பருப்பு கலர் மாறி வர ஆரம்பிச்சிட்டு வாசனையும் வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கணும். 2 கப்பு தண்ணி சேர்த்து 4 விசில் விட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு நல்லா மசிய வேகணும். 2 கப்பு தண்ணி சேர்த்து 4 விசில் விட்டுக்க போகிறேன். இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சதும் எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்தமோ அதே கப்பில் அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை வேக வச்சுக்கலாம். இப்போது இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கணும். இப்போது ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இதை இறக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் அதே கப்பில் உடச்ச வெல்லம் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா இன்னொரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3/4 கப்பு தண்ணி ஊற்றி இதை வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். வெல்லத்தில் தூசு மண் இருக்குங்கிறதுனால நம்ம வடிகட்டிட்டு தான் சேர்க்கணும். நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் தூசு மண் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம குக்கரில் வேக வச்ச பாசிப்பருப்பை பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இன்னுமே கொஞ்சம் கரண்டி வச்சுட்டு மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்ச பாசிப்பருப்பை நம்ம ஜவ்வரிசி கூடவே சேர்த்துக்கணும். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி விட்டு நம்ம வெல்லம் கரைய வச்சதை இதில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம பாயாசம் சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இதில் முந்திரி பருப்பு திராட்சையை நம்ம வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இது நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு திராட்சை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்தது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை இந்த பாயசத்து கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாசனைக்கு 2 ஏலக்காய் விதைகளை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்வாக பண்ணிக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு தான் இதை வேக வைக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. ஸ்டவ்வாக பண்ணிக்கலாம். கடைசியாக காய்ச்சி ஆற வச்ச பால் 250 ml எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம வீட்டு விசேஷங்களுக்கும் இதை செய்யலாம். இல்லை ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போதும் செய்து கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எல்லா பொருட்களுமே எல்லாம் ஹெல்த்தியான பொருட்களாக சேர்த்துருக்கோம். ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.